மகாநதி சீரியலில் விஜயன் காவேரிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்க. இந்த பக்கம் போலீஸ் வந்து எல்லாமே கேட்டுட்ருக்காங்க நம்ம நிவின் கிட்ட. உங்களுக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்கிறாரு, ராகவ் மேலே தான் எனக்கு சந்தேகமாக இருக்குது, கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை அவன் தான் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ராகவ் தான் இதில் ஸ்டேஷனில் இருக்கானே, அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களே, அப்புறம் எப்படி ராகவ் இந்த மாதிரி பண்ண முடியும் அப்படின்னு அன்பரசு சிரிச்சுட்டே கேட்க, அதெல்லாம் இல்லை, அவன் ஜாமீனில் வெளியில் வந்துட்டான் அப்படின்னு சொல்கிறார் நிவின். அதை யார்கிட்டையுமே சொல்லக்கூடாது, சொன்னால் பயப்படுவாங்கன்னு தான் விஜய் வந்து மறைச்சி வச்சுருந்தாரு, காவேரி கூட தெரியக்கூடாது அப்படின்னு. இந்த ஒரு விஷயம் காவேரிக்கு தெரியாது அப்படின்னு நிவின் சொல்ல எல்லாருக்கும் அதிர்ச்சியாக இருக்குது. சரி, நீங்கள் ஸ்டேஷனுக்கு வந்து நீங்கள் எழுதி கொடுங்க, நான் ஆக்ஷன் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து போயாச்சு. இன்னொரு பக்கம் வழக்கம் போல் பாட்டி எப்போவுமே சொல்கிறது தான், காவேரியை கல்யாணம் பண்ணிவிட்டு அவன் இன்னும் என்னெல்லாம் கஷ்டப்பட போகிறான் அப்படிங்கிறது தெரியலையே, அன்னைக்கு ஆரம்பித்தது அவனுக்கு பிரச்சனை, இன்றைக்கி வரைக்கும் ஓயலை, இப்படி ஹாஸ்பிட்டலில் வந்து படுத்திருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அழுறாங்க. இப்போது டாக்டர் வந்து கூப்பிட்டு பேசுகிறாங்க காவேரியோட உடல்நிலை பற்றி. ஸோ அப்போ வந்து தாத்தா, நம்ம யமுனா எல்லாருமே போய் நிற்கும் போது உடனே ஆப்ரேட் பண்ணி காவேரிக்கு பேபி எடுத்தாகணும், இல்லைன்னா பேபி உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் எங்கள் மாமா அக்கா மாதிரி எங்களுக்கு குழந்தையும் ரொம்ப முக்கியம், குழந்தைய ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துங்க டாக்டர் அப்படின்னு சொல்லும் போது ஓகே அப்படின்னு சொல்லியாச்சு. ஸோ இந்த பக்கம் வந்து ஆப்ரேஷன் நடக்குது, குழந்தை அழுகிற சத்தம் கேட்குது, எல்லாருக்கும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. வெளியில் வந்து நர்ஸ் வந்து இந்த மாதிரி உங்கள் பொண்ணுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சாரதா சிரிக்க, அதே மாதிரி பாட்டி அப்படின்னு எல்லாருக்கும் அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது, அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. ஆனாலும் முழுசாக சந்தோஷப்பட முடியல, ஏன்னா காவேரி அண்ட் விஜய் ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. காவேரி எப்படி இருக்கா அப்படின்னோன்னா இன்னும் கான்ஷியஸ் இல்லை, ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு தான் இருக்கணும் அப்படின்ட்டு. இப்போ வந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு பேபியை கொண்டு வந்து கொடுப்பாங்க. எல்லோரும் பார்க்காதீங்க, இன்ஃபெக்ஷன் ஆயிரும், சீக்கிரமே கொடுத்துருங்க அப்படின்னு கொடுத்த உடனே பேபியுமே வாங்கிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து குறை மாதத்தில் பிறந்துச்சு அப்படின்னு இன்குபேட்டரில் வைப்பாங்க. இந்த மாதிரி சீக்வன்ஸ் எல்லாம் தான் வந்து நடக்க போகுது. இன்னொரு பக்கம் சாரதா அழுவாங்க, குழந்தை பிறந்துருச்சுன்னு நான் சந்தோஷப்படுவேனா, இல்லை என் பொண்ணு இப்படி கிடக்காலேன்னு நான் வருத்தப்படுவேனா, மாப்பிள்ளை ஒரு பக்கம் இப்படி கிடக்காரே நான் என்ன பண்ணுவேன் அப்படின்ட்டு ஒரு பக்கம் அழுதுட்டுருக்காங்க. அப்கமிங் சீக்வன்ஸில் என்ன மாதிரி கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. பட் திருப்பி வந்து பசுபதி அண்ட் ராகுவுக்கு பெரிய அடியாக இருக்குது, விஜய் கொடுக்க போகிறாரு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.